Good morning champions, this is Professor R Suren from Government College of Technology. இன்றைக்கி வந்து இது வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான் அப்படின்னு வச்சுங்களேன். என்ன அப்படின்னா, ஒரு துறவி ஒருத்தர் இருந்தாராம். துறவி வந்து ஒரு குரங்கு வளர்த்துட்டு இருந்தாராம். அப்போ துறவியை பார்க்க ஒரு மனிதர் வந்து வந்தாராம். அவர் துறவியை பார்த்தோன்னா துறவி வந்து டப்புன்னு ஒரு மண்டை மேலே, ஒரு குரங்கு மண்டை மேலே ஒரு அடியை போட்டு இலையை வந்து வை அப்படின்னாராம். உடனே கூட குரங்கு ஓடி வந்து டப் டப்புன்னு இலை வச்சுட்டான். அப்புறம் மறுபடியும் ஒரு அடி போட்டு சாப்பாடு போடு அப்படின்னாராம். சாப்பாடு போட்டுச்சான். மறுபடியும் ஒரு அடியை போட்டு பொரியல் வை அப்படின்னு வச்சுதான். மறுபடியும் அடியை போட்டு கூட்டு வை அப்படின்னு கூட்டு வச்சுருந்தான். அப்புறம் சாம்பார் ஊற்றணும்னா ஒவ்வொரு அடியும் அடிக்கிறாரு. ஆனால் சொ சொல்கிறதெல்லாம் கேட்குதான். அப்போ இவர் நண்பருக்கு வந்து அவர் பயங்கர கோபம். குருவை பார்த்து, என்ன குருவே, அதான் சொல்கிற வேலைலாம் செய்யுதில்ல, ஆ நம்ம அப்புறம் ஏன் அடிக்கிறீங்க, சொல்கிற வேலை செஞ்சால் அது அடிக்காமல் இருக்க வேண்டியது தானே அப்படின்னாராம். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணாராம், அந்த வச்சிருந்த குச்சியை எடுத்து ஒழிச்சு வச்சிட்டாராம். அப்போ குரங்கு ஓடி வந்து இலையை பராண்டி அது சாப்பாடை எடுத்து டபக்குன்னு தூக்கி மூஞ்சி மேலே போட்டு, ஐயோ குருவே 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 குருவேன்னு அப்படின்னு அலற ஆரம்பிச்சாராம். ஸோ இந்த கதை எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வேற ஒரு காரணத்துக்காக சொல்லப்பட்டது. ஆனால் நான் வந்து இதை எதோட தொடர்புபடுத்த போகிறேன்னா, நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற ஆஸ்பிரண்ட்டோட தொடர்புபடுத்த போகிறேன். எப்படின்னா, ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலாக எடுத்து புக்கை எடுத்து படிச்சுட்டே இருப்பாங்க. நான் தான் படிச்சுட்டே இருக்கனே அப்படின்னு வந்து அவங்க திமிராகவே இருப்பாங்க, கெத்தாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே, நல்லா படிச்சுட்டு இருந்தாலுமே நம்ம பண்ண வேண்டிய வேலைகள்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த குரங்கை கொம்பு எடுத்து அடிக்கிற மாதிரி நம்ம என்ன கொம்பு எடுத்து அடிக்க முடியும்? இல்லை. ஒரு வீடியோகிராஃபிக் மைக்ரோ லேர்னிங், நம்ம படித்த கான்செப்டை ஒரு வீடியோகிராஃபிக் மைக்ரோ லேர்னிங் பண்ணலாம். நம்ம படித்த கான்செப்டை ஒரு ஆடியோகிராஃபிக் லைன் மைக்ரோ லேர்னிங் பண்ணலாம். எல்லாம் அது கொம்பில் அடிக்கிற மாதிரி டெஸ்ட் எழுதலாம், அது ஒரு கொம்பில் அடிக்கிற மாதிரி. இந்த மாதிரி அது நல்லா வேலை செய்கிற குரங்காகவே இருந்தாலுமே, நல்லா படிக்கிற ஆஸ்பிரண்ட்டாகவே இருந்தாலுமே நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும். You should do videographic micro learning, you should do audiographic micro learning, you should do photographic micro learning. Test எழுதணும், குவிஸ் க்ரியேட் பண்ணணும், பியர்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஷன் பண்ணணும், நியூமேனிக் கோட் ரெடி பண்ணணும். இல்லை குருவே நான் தான் படிச்சுட்டு இருக்கேனே, எனக்கு போஸ்டிங் போட்டுருங்க அப்படின்னா அதெல்லாம் போட முடியாது. ஏன் அப்படின்னா இது ஒரு பயிற்சி தான். நீங்கள் வந்து படிக்கிறதுன்றது பயிற்சி. அப்போ என்ன ஆகும்னா, படிக்கும்போது என்னென்னா அந்த மனம் வந்து மலரும். அதாவது அந்த மனம் வந்து நமக்கு அப்படியே திறக்கும், அப்படியே எல்லாமே வெட்ட வெளியாக தெரியும். படிக்கும்போது ஒவ்வொரு கான்செப்டாக படிக்க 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 படிப்புன்றது ஒரு அற்புதமான செயல். படிக்கிறதுனா புக்கை எடுத்து வாசிக்கிறது கிடையாது, அதை அதில் அப்படியே மூழ்கணும். We have to immerse அப்படின்னுவார். அதுக்குள்ளே மூழ்கும் போது நமக்கு உடம்பெல்லாம் அப்படியே என்னமோ பண்ணும். அதுதான் அன்புக்குரிய மாணவர்களே, நீங்கள் என்ன பண்ணணும், வெறும் படிக்கிறேன் ப்ரிப்ரேஷன்ற பேரில் வெறும் படிச்சுட்டு மட்டும் அப்படியே நாளை கடத்திட்டு இல்லாமல் ஷார்ட் நோட்ஸ் எடுங்க, எலாபரேட் நோட்ஸ் எடுங்க, ஃபார்முலா சார்ட் ரெடி பண்ணுங்கள், ஆக்டிவிட்டி சார்ட் ரெடி பண்ணுங்கள். ஒவ்வொன்றும் வந்து இந்த வேலை வந்து எனக்கான வேலை அப்படின்னு பண்ணுங்கள். இல்லை இல்லை உங்கள் யாராச்சும் உங்களோட யாராச்சும் ட்ரெயினர் சொன்னாலோ இல்லை வந்து நீங்கள் எங்கேயாச்சும் கோச்சிங் இன்ஸ்டியூட் படிச்சிருந்தாலோ அவங்களுக்காக பண்ணாதீங்க. நீங்கள் என்ன எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்காக பண்ணணும். எந்த வேலை உங்களுக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அப்போ உங்கள் உடம்புல ஒரு சக்தி வரும். உங்களே அறியாமல் ஒரு யானை பலம் உள்ளே வரும். அந்த யானை பலத்தை வச்சு தான் ஜெயிக்க முடியும். ஆனால் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். வெற்றி பெறணும்னா செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் வந்து சமீபத்தில் என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தன், சிதம்பரம் அப்படின்னு பேர், சயின்டிஸ்டாக இருக்கா போல். எங்கே அப்படின்னா ஒரு சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இதில் வந்து சயின்டிஸ்டாக இருக்கார். ரொம்ப சிறப்பான பதவியில் இருக்கார். அவர் படிக்கும்போது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டை ஒன்று வச்சுட்டு அப்படியே போவார். காலேஜில் பார்த்தீங்கன்னா தனியாகவே போவார், தனியாக வருவார். அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த படிக்க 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 என்ன ஆச்சுன்னா மூளை மலர அப்படியே ஆரம்பிச்சது, மலர ஆரம்பிச்சது அப்படியே மெல்ல மெல்ல. அப்புறம் கேம்பஸ் வந்தது, ஒரு ஆயில் கம்பெனியில் செலக்ட் ஆனார். நார்த் இந்தியா போஸ்டிங். அங்கே போனால் ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரியாதப்போ அவரே அந்த எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அந்த கம்பெனியில் இருக்க அந்த சின்ன சின்ன ப்ராப்ளத்தை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சார். ப்ராப்ளத்தை அப்சர்வ் பண்ணுவார், படிப்பார், ப்ராப்ளத்தை அப்சர்வ் பண்ணுவார், படிப்பார், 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 படிப்பார். அந்த படிப்புன்றது நான் எனக்காக படிக்கிறேன், என் அறிவு வளத்துக்காக படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி படிக்கணும். நான் எக்ஸாமுக்காக படிக்கிறேன்னா அது வேறு, கேம் ஓவர், மூளை மலராது. சரியா? மூளை மலராது. நான் எனக்காக படிக்கிறேன், என் அறிவு வளத்துக்காக படிக்கிறேன் அப்படின்றப்போ அது அப்படியே நம்ம மூளையை மலர வைக்கும். அதை பண்ணிகிட்டே இருந்தப்போ அப்புறம் கேட் எக்ஸாம் எழுதினார், ஐஐடி கான்பூரில் படித்தார், மறுபடியும் சிஎஸ்ஐஆர் அந்த எக்ஸ் இதில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி போஸ்டிங் வாங்கினார். இப்போ கவர்மெண்ட்டில் இருக்கார். இப்போவும் என்ன பண்ணுறாரு? இப்போவும் படிச்சுட்டு தான் இருக்கார். என்ன சிதம்பரம், அதான் வேலை வாங்கிட்டியே, இனிமேல் ஏன் படிக்கணும் அப்படின்னா, சார் படித்தா நமக்கே ஒரு இது வரணும் சார் அப்படின்றார். அப்போ அதை தான் அது மூலியமாக தான் அந்த படிப்போட இதுவே புரியுது. படிக்கிறது எதுக்குன்னா எனக்காக படிக்கிறேன்னு படிக்கணும். ரெண்டாவது நம்ம படிக்கிறதுனால நம்ம ப்ராசஸ் வந்து மலரணும். மலர்றது மலர செய்கிறது தான் படிப்பு. நம்ம வந்து மனப்பாடம் செய்கிறது படிப்பு கிடையாது. நம்ம அதை புரிஞ்சு அப்படியே மலரும் போது இது எனக்காக படிக்கிறேன், இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக படிக்கிறேன். இப்போ அவர் வந்து ஐஓசிஎல் மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து இதுவாக இருக்கார், போய் கன்சல்டண்ட்டாக இருக்கார். ஒரு போய் ப்ராப்ளத்தை பார்க்குறாரு, அவரே சொல்யூஷன் சொல்கிறாரு. ம் அப்போ அவர் இன்னொரு விஷயம் என்னோட பகிர்ந்துக்கிட்டார். என்னென்னா, சார் நம்ம இங்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்தால் நெதர்லாண்ட்லேருந்து கூப்பிட்றாங்க சார், நெதர்லாண்ட்லேருந்து கூப்பிட்றாங்க, வந்து அவங்க பாட்டுன்னு ஒரு பத்து நாள் தங்குறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் அந்த மாதிரி செலவாகுது சார். இப்போ பத்து நாள் பத்து கோடி ரூபாய் அள்ளி தராங்க. அவங்களால சால்வ் பண்ண முடிஞ்ச விஷயம் ஏன் நம்ம இன்ஜினியர்ஸால் சால்வ் பண்ண முடியலன்னா, ஒன்று, அந்த ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம்னா கை உதற ஆரம்பிக்குது. ஏன் உதற ஆரம்பிக்குதுன்னா, நமக்கு தெரியாத விஷயத்தை ப பார்க்கும்போது நமக்கு உதற ஆரம்பிக்கும். அது உண்மை தானே. நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சால் தெரிஞ்சிட்டா அதை பார்த்தா அசால்ட்டாக இருக்கும், ஆ அவ்வளோதானே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் தெரியாத விஷயத்தை பார்த்தா உதற ஆரம்பிக்கும். அப்போ தெரியாத வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியா தெரிஞ்சதுலேருந்து தெரியாததுக்கு பயணம் பண்ணணும். அதான் அறிவு. அறிவுனா என்னென்னா, தெரியா தெரியாத தெரிஞ்ச விஷயத்துலேருந்து தெரியாததுக்கு பயணம் பண்ணணும். ஸோ நம்ம படிப்புன்றது வந்து ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே வந்து மனப்பாடம் பண்ணாமல் நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி படிச்சுக்கணும். இல்லை சார் நான்லாம் ஸ்கூல்லாம் தாண்டி வந்துட்டேன், காலேஜ்லாம் தாண்டி வந்துட்டேன், அட்லீஸ்ட் இன்னிருந்து தான் தொடங்குங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கும்போது எக்ஸாமுக்காக தயவு செஞ்சு படிக்காதீங்க. எக்ஸாமுக்காக படிக்கிறவங்களுக்கு அவங்களும் ஜெயிப்பாங்க தான், லேட் ஆகும். அந்த எக்ஸாம் இல்லாமல் நான் எனக்காக படிக்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கிறேன்னு ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு இதுவாகும். அந்த குரங்கு சொல்கிறவெல்லாம் செஞ்சாலுமே மண்டையில் எடுத்து த ஸ்டிக் எடுத்து அடிக்கிற மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தாலுமே நடுவில் ஒரு டெஸ்ட்டு, ஒரு குவிஸ் கிரியேட் பண்ணணும். டெலிகிராமில் போய் ஒரு குவிஸ் கிரியேட் பண்ணணும். நடுவில் ஒரு வீடியோகிராஃபிக் லேர்னிங், நடுவில் ஒரு ஆடியோகிராஃபிக் லேர்னிங், நடுவில் ஒரு ஃபோட்டோகிராஃபிக் லேர்னிங். அந்த மாதிரி பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருந்தால் காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்றது ஆறு மாதம் ஜேர்னி தான். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் தேர்வுக்காக படிக்கக்கூடாது, உங்களுக்காக படிக்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த குரங்குல மண்டையை இப்போ ஸ்டிக்கை போட்டு தட்டுற தட்டிக்கிட்டே இருக்க மாதிரி உங்களையும் நீங்கள் தட்டிக்கிட்டே இருக்கணும். உங்களை நீங்கள் ஸ்டிக்கை வச்சு தான் தட்டி தேவையில்ல. உங்களை நீங்கள் தட்ட வேண்டியது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்டை வச்சு தட்டணும், குவிஸை வச்சு தட்டணும், டிஸ்கஷன் வச்சு தட்டணும். இந்த மாதிரி தட்டி தட்டி திறந்துடும். ஒன்ஸ் மைண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு, உங்க மலர்தல் வந்து ஞானத்தை கொடுக்கும். நம்ம மூளை மலர்ந்ததுன்னா ஞானம் கொடுக்கும். இப்போ கல்வியோட அடிப்படை தேவையை வந்து ஒரு மனுஷனை மலரச் செய்கிறது தான், ஞானம் அடைய வைக்கிறது தான். நம்ம நினைக்கிற மாதிரி மனப்பாடம் பண்ணுறதுலாம் கிடையாது. ஸோ மலரச் செய்யணும்னா அந்த கல்வியை மெல்ல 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 இது பண்ணும். இதே போல் சிதம்பரம் இன்னொரு கான்செப்ட் சொன்னார், சார் யாராக இருந்தாலும் ஓவர் நைட்லாம் ஒபாமா ஆக முடியாது சார். அது வந்து ஒரு கன்ஸ் கன்சாலிடேஷன்றது ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக நடக்கிற விஷயம் தான் கன்சாலிடேஷன். நம்ம படிக்கிற விஷயம் ஒவ்வொரு நாளாக பண்ண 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 அது கூட்டு அறிவாக தான் நமக்கு சேரும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூட்டு அறிவாக தான் நமக்கு சேரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அறிவு நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கையை வந்து வேறு லெவலில் வாழலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுதான் காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். இன்னொரு இதுனா, நான் நிறைய வாட்டி படிக்கக்கூடாது, திரும்ப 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 எடுத்து படிச்சதே திரும்ப படிச்சிடக்கூடாது. ஒரு வாட்டி படித்ததுன்னா அது மறக்கிறதுக்குள்ளே இன்னொரு வாட்டி ரிவிஷன் பண்ணிடணும். இந்த கண்டினியூஸ் ரிவிஷன்றது வந்து ஒரு பெரிய ஆயுதம் நமக்கு. வந்து என்னென்னா, நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற நேரத்தை கம்மி பண்ணும். ஒருத்தருக்கு ப்ரிப்பரேஷன் அதிகமாச்சு, நேரம் அதிகமாச்சுன்னு அர்த்தம் அவர் படித்த விஷயத்தையும் திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் கணக்கு போட்டு கரெக்டாக படிக்க ஆரம்பித்தா, ரிவிஷன் கண்டினியூஸ் ரிவிஷன் பண்ணால் சூப்பராக வரலாம்.